அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூனிட் செவன் அறநூல்கள் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒளவையார் பாடல்கள் அவங்க தொடர்பான செய்திகள் என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஒளவையார் பாடல்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ அண்டு ஓல்டு புக்கில் அது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா தகவல்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் சேர்ந்து பார்க்க போகிறோம். இது நியூ புக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் மூதுரை இருக்குது. அதே மாதிரி எயித்து நியூ புக் தமிழில் அறிவு சாவல் ஔவையார் இருக்குது. டுவெல்த்து நியூ புக்கில் புறநானூறு இருக்குது. அதே மாதிரி சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் புறநானூறு, செவன்த்து ஓல்டு புக்கில் தனிப்பாடல் திரட்டு. இதில் ஒரு ஔவையார் பாடல்கள் இருக்கும். இதெல்லாம் என்னங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஔவையார் என்னும் பெயர் கொண்ட புலவர்கள் பலர் இருந்தனர். இப்போ ஔவையார்னா ஒருத்தர் மட்டும் இல்லாமல் சங்க காலத்துல வாழ்ந்த ஔவையார், அதற்கு பின்பு காலத்துல வாழ்ந்த ஔவையார்னு நிறைய பெண்பார் புலவர்கள் ஔவையார் என்ற பெயரில் இருந்தனர். ஔவையார் என்ற பெயர் பல காலகட்டங்களில் வாழ்ந்த பல பெண் அறி அறிஞர்களை குறிக்கிறது. சங்கப்பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்லர், வேறு வேறானவர்கள். ஆத்திச்சூடி பாடிய ஔவையார் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு அறநூல் புலவராக விளங்கினார். ஔவையார் பலருள் அறநெறி பாடல்களை பாடிய ஔவையார் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராவார். அவங்களால பாடப்பட்ட நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, நாணக்குரல், அசதிக்கோவை போன்ற நூல்களாகும். அப்போ ஔவையாருங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் ஔவையார்னு பேர் இல்லை. இவங்க சங்க காலத்துல வாழ்ந்த ஔவையார் வேற, இதே வந்து அறநூறு காலத்துல வாழ்ந்த ஔவையார் வேறு வேறானவர். இவங்க அறநூல் பாடிய ஔவையார்ல வந்து அவங்களால இயற்றப்பட்ட நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, நாணக்குரல் மற்றும் அசதிக்கோவை போன்ற நூல்களாகும். இதுல புக்ல அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல இருந்து சில முக்கிய தகவல்கள். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர், இது யாருடைய அறிவுரைன்னு கேட்டிருக்காங்க. ஔவையாரின் அறிவுரை. இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், அதே மாதிரி மீதூன் விரும்பேல் என்ற வரியை கூறியவரும் ஔவையார் அவர்கள். ஔவை என்றால் தாய் என பொருளும் உண்டு. ஔவையார் படி படைப்புல ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை இதற்கு வாக்குண்டாம் என்ற வேறு பொருளும் உண்டு. அதே மாதிரி நல்வழி போன்றவை ஔவையாரால் படைக்கப்பட்ட நூல்களாகும். ஆத்திச்சூடி இது வந்து காரணம் என்ன, பெயர் காரணம் பாருங்க. ஆத்திப்பூ மாலை சூடியவர் சிவன், கடவுள் வாழ்த்து நீங்களாக நூத்தி எட்டு ஓரடி செய்யுள் கொண்டது ஆத்திச்சூடி. அகரவரிசைப்படி அமைந்தது. அதுல நம்ம தெரியும், அறம் செய்வது விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல் அப்படின்னு பார்த்திருப்போம். இதுதான் வந்து ஆத்திச்சூடி. ஆத்திப்பூ மாலை சூடிய சிவன். இதுல கடவுள் வாழ்த்து நீங்களாக நூத்தி எட்டு ஓரடி செய்யுள் கொண்டது, அகரவரிசைப்படி அமைந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா கொன்றை வேந்தன். இது காரண பெயர் என்ன? கொன்றை பூ மா பூமாலையை சூடிய சிவன் கடவுள் வாழ்த்து நீங்களாக தொண்ணூத்தி ஓர் அடி செய்யுள் கொண்டது. தொண்ணூத்தி ஓரு ஓரடி செய்யுள் கொண்டது கொன்றைவேந்தன். இதுவும் பாத்தீங்கன்னா அகரவரிசைப்படி அமைந்தது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, இல்லறம் அல்ல அல்லது நல்லறம் அன்று, ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். ஈயார் கொடுக்காதவர் தேட்டைனா செல்வத்தை தீயவர்கள் கொள்வார்கள் என்று பொருள். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, மருந்தே ஆயினும் விருந்தொடு உன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொன்றை வேந்தனுடைய அகரவரிசையில் படி அமைந்த பாடல்கள். தொண்ணூத்தி ஓரு ஓரடி செய்யுள் கொண்டது கொன்றை வேந்தன். மூதுரை, இது நம்ம பார்க்க போறோம். முதுமையான உரைகளை கொண்டது மூதுரை. இதில் கடவுள் வாழ்த்து தொடக்க தொடர் வாக்குண்டாம். இதுவே இந்நூலுக்கு இரண்டாவது பெயராக அமைந்தது. அப்போ வாக்குண்டாம் என்ற பெயரில் அழைக்கப்படும் நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா மூதுரை அப்படிங்கிறத நோட் பண்ணி வைங்க. நல்வழி, இது நாற்பது வெண்பாக்களால் ஆனது. இதில் ஔவை பிள்ளையாரிடம் பால், தேன், பாகு, பருப்பு ஆகிய நான்கு பொருள் கொடுத்து சங்கத்தமிழ் மூன்றும் தருமாறு வேண்டியுள்ளார். இதான் வந்து ஔவையார் ஔவையார் வந்து பிள்ளையாரிடம் பால், தேன், பாகு, பருப்பு ஆகிய நான்கு பொருள் கொடுத்து சங்கத்தமிழ் மூன்றும் தருமாறு வேண்டியுள்ளது. எந்த நூல்ல சொல்லியிருக்காங்கன்னா நல்வழி. அதுல நாற்பது வெண்பாக்களால் ஆனது. இதுல பாத்தீங்கன்னா சில முக்கிய வரிகள். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் சனி நீராடு, இது உரைநடையில இருக்கு. ஔவையார் வாக்கு. ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் அப்படிங்கிற வரியும் இது உரைநடையில இருந்த வரிதான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொன்றை வேந்தன் காரண பெயர், ஆத்திச்சூடி காரண பெயர், ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன்லாம் அகர வரிசையில் அமைந்தது. மூதுரை முதுமையான உரைகளை கொண்டது. இதனுடைய வேறு பெயர் வாக்குண்டாம். இதுல கடவுள் வாழ்த்து நீங்களாக, ஆனா மூதுரையில மொத்த பாடல்கள் முப்பத்தி ஒன்று, கடவுள் வாழ்த்து இல்லாம முப்பது வெண்பாக்கள் கொண்டது. நல்வழி பாத்தீங்கன்னா நாற்பது வெண்பாக்களால் ஆனது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம புதிய மற்றும் பழைய புத்தகத்துல பார்க்க போறோம். அறிவுசால் ஔவையார், இது எய்த்து புதிய புத்தகத்தில் இருந்து. இதுல முக்கியமான வரி பாத்தீங்கன்னா சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே. புக்ல பாத்தீங்கன்னா அந்த உரைநடையா தொண்டைமான் ஔவையார் அதியமான் பேசி இருக்கோ இந்த வரிகள்லாம் அப்படியே புக் சைட்ல கொடுத்துருப்பாங்க. சிறியிலை நீ நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பொருள் நமக்கே தெரியும். அதியமான் காலத்து ஔவையார் அல்லது சங்ககால ஔவையார் இவங்க வந்து அதியமானின் அவைக்கள புலவராக விளங்கினார். அரிய நெல்லிக்கனியை அதியனிடம் பெற்றவர் ஔவையார். அதியமான் கிடைப்பதற்கு அரிதான ஒரு நெல்லிக்கனியை தான் உண்ணாது ஔவையாருக்கு கொடுத்து மகிழ்ந்தான். ஔவையார் அதியமானிடம் கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் உன் முன்னோர்கள் என அவரின் சிறப்பை கூறினார். இந்த கேள்வி கரும்பு யார் முன்னோர் காலத்தில் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் அதியமானின் முன்னோர்கள்ங்கிறத நோட் பண்ணி வைங்க. அதே மாதிரி இன்னொரு பாடல் கொடுத்திருப்பாங்க. இவ்வே பீலியணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியன் நகர்வவ்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொள்துறை குற்றில் மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் என்னும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே. இதுவும் பாத்தீங்கன்னா எயித் தமிழ் புக்ல சைட்ல கொடுத்திருப்பாங்க. இதுல இல்லோர் ஒக்கல் தலைவன் இந்த வரி எந்த நூலில் இடம்பெற்று யார் பாடியதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடலின் சொல்லும் பொருளும் என்னங்கிறத பாத்திரலாம். இவ்வே அப்படின்னா இங்கே, பீலி மயிர்கண், கண் திரள் பொருந்து, வாய்னா திரண்ட, நோன்கால் வலிய காம்பு, கடியுடை காவல் பொருந்திய, அவ்வே அப்படின்னா அங்கே, கோடு காம்பின் பகுதி, நுனி கொற்று கொற்றுரை குற்றிலம் கொல்லனது உழைக்களம், பதம்ங்கிறது உணவு, இதெல்லாம் கோடு, இல்லோர் ஏழையர், ஒக்கல் சுற்றம், வைநுதி கூரிய நுனி, கோமான் அதியமானை குறிப்பிடும். இதோட பொருள் பாத்தீங்கன்னா வீரத்தில் சிறந்த அதியமான். அவர் என்ன பண்ணுவாரு, தொண்டைமான் வந்து போர் தொடுத்துட்டு வருவாரு. அதியமான் வந்து போர் வந்து வேண்டாம் அப்படிங்கிறத எண்ணி ஔவையார் அதுக்கு தூது சொல்லுவாங்க. இது நமக்கு தெரிந்த கதை தான். ஆனா பொருள் என்னங்கிறத பாத்திரலாம். வீரத்தில் சிறந்த அதியமான் தன்னோடு பகைமை கொண்ட மன்னன் தொண்டைமான் படையெடுத்து வர இருக்கும் செய்தி கேட்டு போரால் இருபுறமும் ஏற்படும் உயிரிழப்புகளை எண்ணி கவலை கொண்டான். அதனால் போரை தவிர்க்க அதியமானின் போர் எதிரி தொண்டைமானிடம் சென்று ஔவையார் அதியமானின் போர்த்துறம் குறித்து கூறினார். தொண்டைமானின் படைக்கருவிகள் புதிதாக உள்ளதாகவும் அதியமானின் படை கொட்டில் உள்ள கருவிகள் அனைத்தும் பகைவர்களின் உடலை துளைத்த குருதி கரைகளுடன் நுனி ஒடிந்தும் கூர் மழுங்கியும் இருப்பதாக ஔவையார் தொண்டைமானிடம் கூறினார். இதன் மூலம் தொண்டைமான் நிறைய கருவிகள் கொண்டாலும் போர்க்களத்தை கண்டதில்லை. ஆனால் அதியமான் பல போர்களை நடத்தி வெற்றி கண்டவன் என்பதை புரிய வைத்து போரை தவிர்த்தார் ஔவையார். இதான் வந்து பாத்தீங்கன்னா எயித்து நியூ தமிழ் புக்ல இந்த முக்கியமான வரி, அதாவது சிறியிலை நெல்லி தீங்கனி குறியது என்ற வரி இடம்பெற்ற நூல். அதே மாதிரி கரும்பு தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தது யாருடைய முன்னோர்கள், இல்லோர் ஒக்கல் தலைவன் என்ற வரி இடம்பெற்ற நூல். அதனுடைய சொல்லும் பொருளும் என்ன, பொருள் என்னங்கிறது, அதியமான் யார் மீது அதியமான் மீது போர் தொடுக்க எண்ணியவன் யார், தூது சென்ற அவ்வை சொன்னது என்னங்கிறத நீங்க இதை கேட்டாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா புறநானூறுல டுவெல்த்து புதிய புத்தகத்திலிருந்து வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தித்தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசிலருக்கு அடையா வாயிலோயே. கடுமான் தோன்றால் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அரியலன் கொள் என் அரியலன் கொள் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே அதனால் காவினம் கலனே சுருக்கினோம் கலப்பை. மரங்கொள் தச்சன் கைவல் சிரா அர் மழுவுடை காட்டகத்து அற்றே எத்திசை செலினும் அத்திசை சோரே. இந்த வரி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எத்திசை செலினும் அத்திசை சோரே என்ற வரியை கூறியவர் யாருங்கிறது, எந்த வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. இது ரெண்டும் முக்கியமான வரிகள். அதே மாதிரி காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை இந்த வரியும் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. திணை பாடான் திணை. பாடான் திணைனா என்ன? ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணையாகும். துறை வந்து பரிசல் துறை. அப்ப பரிசல் துறைனா என்னன்னா பரிசு வேண்டி வாயில் நிற்பதுதான் பரிசல் துறையாகும். அப்ப இந்த பாட்டோட திணை பாடான் திணை. பாடான் திணைனா என்னன்னு பார்த்தோம். துறை வந்து பரிசல் துறை. பரிசல் துறைனா பரிசு வேண்டி வாயிலை நிற்பது என பொருள்படும். இதுல சொல்லும் பொருளும் என்னங்கிறத பார்த்தோம்னா வாயிலோயே வாயில் காப்போனே, வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்கள், வயங்கு மொழி விளங்கும் சொற்கள், வித்தி அப்படின்னா விதைத்து, உள்ளியது நினைத்து, உரன்னா வலிமையை குறிக்கும், வருந்தலை வெறுமையான இடம், காவினம் கட்டிக்கொள்ளுதல், களன்னா யாழ், கலப்பை கருவிகளை வைக்கும் பைதான் கலப்பை, மழு என்பது கோடரியை குறிக்கும். இதனுடைய பாடலின் பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். வாயில் காவலனே வாயில் காவலனே, புலவர்களாகிய எங்களை போன்றவர்களின் வாழ்நிலை வள்ளல்களை அணுகி அவர் தம் செவிகளிலே அறிவார்ந்த சொற்களை துணிச்சலுடன் விதைத்து தாம் எண்ணிதை முடிக்கும் வல்லுமை உடையது. அதே வேளையில் அவ்வள்ளல்கள் பற்றி தாம் எழுதிய கவிதையின் சிறப்பை அறிந்து பரிசளிக்க வேண்டுமே என நினைத்து வருந்தும் தன்மையை கொண்டது. பரிசலருக்கு வாயிலை அடைக்காத காவலனே விரைந்து ஓடும் குதிரையை கொண்ட நெடுமான் அஞ்சி தன்னுடைய தகுதியை அறியானோ? அவனை நம்பித்தான் இவ்வுலகில் வறுமை நிலையில் உள்ளோர் வாழ்கின்றனர் என்னும் நினைப்பு போலும். இவ்வுலகில் அறிவும் புகழும் உடையோர் இன்னும் மாய்ந்து விடவில்லை. ஆகவே எம் யாழினை எடுத்துக்கொண்டோம், கருவி பையையும் சுருட்டிக்கிட்டு கட்டிக்கொண்டோம். இந்த உலகமும் வெற்றிடமாக வெற்றிடமாகி விடவில்லை. எங்களை அறிந்து பரிசில் தர பல பேர் உள்ளனர். மரம் வெட்டும் தச்சனின் தொழில் வல்ல பிள்ளைகள் கோடரியுடன் காட்டுக்கு சென்றால் அவர்கள் வெட்டுவதற்கு ஏதாவது ஒரு மரம் கிடைக்காமலா போகும்? அதுபோல கலைத்தொழில் வல்ல எங்களுக்கும் இவ்வுலகில் எத்திசையில் சென்றாலும் அத்திசையில் உணவு தவறாமல் கிட்டும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உவமைகளா பரிசலருக்கு சிறுவரும், கல்விக்கு கோடரியும், போகுக்கு போகும் திசைக்கு காடும், உணவுக்கு காட்டில் உள்ள மரங்களும் உவமைகளாக கூறப்பட்டுள்ளன. அப்ப வந்து நெடுமானஞ்சி வந்து பரிசல் தர வந்து காலம் தா தரப்ப இந்த பாடல் வந்து பாடப்பட்டது. இதுல பொருள் என்னன்னு பார்த்தோம். இதுல முக்கியமானது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எத்திசை சொல்லினும் அத்திசை சேரே, காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை, இந்த வரியெல்லாம் முக்கியம். இது என்ன திரை என்ன துறைன்னு பார்த்தோம், சொல்லும் பொருளும் பார்த்தோம், பாடலின் பொருள் என்னங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நூல் குறிப்பு. சிற்றரசனான அதியமான் நெடுமானஞ்சி பரிசில் தராமல் காலம் நீடித்த போது நீட்டித்த போது ஔவையார் பாடிய பாடல். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பாத்தீங்கன்னா புறநானூறு. இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது புறப்பொருள் பற்றியது. இதனுடைய மறு பெயர்கள் பாத்தீங்கன்னா புறம், புறப்பாட்டு எனவும் வேறு பெயரில் அழைக்கப்படுகிறது புறநானூறு. தமிழரின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கும் நூல் புறநானூறு. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஆசிரியர் குறிப்பு: அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவை அவருக்காக தூது சென்றவர், அரசரவை புலவராக இருந்து அரும்பணியாற்றியவர். இது முக்கியமான வரி, நோட் பண்ணி வைங்க. இவர் பாடியதாக அகநானூறுல எத்தனை நூல்? நான்கு நூல்கள். குறுந்தொகையில பதினைந்து நூல்கள், நற்றிணையில ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூன்று என ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. இது பொறுத்துக ரிலேட்டடாகவும் கேட்டிருக்காங்க. அப்ப ஔவையார் பாடியது அகநானூறுல நாலு, குறுந்தொகையில பதினைந்து, நற்றிணையில ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூன்று என மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அடுத்தது பாத்தீங்கன்னா புறநானூறு. இது ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் இருந்து. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாலிய நிலனே. இந்த பாடல் ரொம்ப முக்கியமான பாடல். இதனுடைய பொருள் பார்த்த பாருங்க. நிலமே, நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கே நீயும் நல்லதாக இருக்கிறாய் நிலமே, நீ வாழ்க என்று நிலத்தை சொல்ற மாதிரி நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று அந்த பாடல் வரியை பாடியுள்ளார். இதுல சொற்பொருள் ஒன்றோ தொடரும் சொல், நாடாக ஒன்றோ, நாடாக இருந்தால் என்ன அல்லது காடாக இருந்தால் என்ன தொடரும். அவல்னா பள்ளம், மிசைனா மேடு, இது ரெண்டும் முக்கியமாக அடிக்கடி சொற்பொருள்ல கேட்டிருக்காங்க. ஆடவர் ஆண்கள், இங்கு பொதுவாக மனிதர்களை குறித்தது. நல்லை அப்படின்னா நல்லதாக இருக்கிறாய் என பொருள்படும். இதுவும் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. புறநானூறு இதை எப்படி பிரிக்கலாம்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்நூல் புலவர் பலர் பாடி இயற்றிய பாடல்களின் தொகுப்பு தான் புறநானூறு. எட்டு தொகையும் பத்து பாட்டையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சங்க நூல்கள். சங்க இலக்கியம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமை உடையதுன்னு பாத்தீங்கன்னா இரண்டா ஈராயிரம் ஆண்டுகள் பழமையானது சங்க இலக்கியம். தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக எந்த நூல் திகழ்கிறதுன்னு பாத்தீங்கன்னா புறநானூறு திகழ்கிறது. ஆசிரியர் குறிப்பு, இதுல பாத்தீங்கன்னா ஔவையார் சங்க புலவர், இவங்க அதியமானின் நண்பர், அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்கள் பாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்பார் புலவர்கள்ல மிகுதியான பாடல்கள் பாடியவர் ஔவையார். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்தது மூதுரை ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னன் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த வரிகள்லாம் ரொம்ப முக்கியம். இதுல பாத்தீங்கன்னா மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் அப்படின்னா நாடு என பொருள்படும். பாடலின் பொருள் பாருங்க. மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் என்றவர் பாத்தீங்கன்னா ஔவையார். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கல்வி கற்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு என்பதுதான் இந்த பாடலின் பொருள். அதாவது மன்னனையும் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர், மன்னனுக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு என்பதுதான் இந்த பாடலின் பொருளாகும். இந்நூலின் ஆசிரியர் ஆசிரியர் குறிப்புல ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, நாணக்குரல், அசதிக்கோவை போன்ற நூல்களையும் இந்த ஔவையார் அவர்கள் படைத்துள்ளார். நூல் குறிப்பு, மூதுரை என்னும் சொல்லுக்கு என்ன பொருள்? இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மூத்தோர் கூறும் அறிவுரை. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்த நூல்ல எத்தனை பாடல்கள் உள்ளன? மூதுரை நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. இதுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் இந்த வரி இடம்பெற்ற நூல் என்ன? மாசரன்னா பொருள் என்ன? அதே மாதிரி ஆத்திச்சூடி இயற்றியவர் யார்? நாணக்குரல், அசதிக்கோவை, இதெல்லாம் உங்களுக்கு புதுசா இருந்தா நோட் பண்ணி வைங்க, இது புக்ல இருக்கிறது தான். நாணக்குரல், அசதிக்கோவை போன்ற நூல்களை படைத்தவர் யார்? மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? சிறந்த அறிவுரைகளை கொண்ட நூல் என்னவென அழைக்கப்பட்டது? மூதுரை என அழைக்கப்பட்டது. மூதுரையில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. அடுத்தது பாத்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. இதுல கல்விக்கு எல்லை இல்லை, ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் இருந்து. கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்பும் தன் கையால் என்சான். இதுல கற்றது கைமண்ணளவு, எறும்பு தன் கையால் என்சான், இந்த ரெண்டு வரியும் ரொம்ப முக்கியம். இதுல பாடலின் பொருள் பாருங்க. புலவர்களை, இதுவரை நாம் படித்தது கைமண் அளவே, இன்னும் படிக்க வேண்டியவை உலகளவு என நினைத்து கலைமகளை இன்றளவும் படித்துக் கொண்டிருக்கிறாள். ஆதலால் மிகுதியாக படித்து விட்டோம் என்னும் செருக்குடன் வீண் வல்லமை பேசுதல் வேண்டா அப்படின்னு அழகா அந்த காலத்திலேயே படிச்சதை வச்சு திமிரு காட்டாதீங்கன்னு சூப்பரா சொல்லியிருக்காங்க. அதான் கற்றது கைமண் அளவு, சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே அப்படின்னு இந்த பாடலின் பொருளாகும். சொற்பொருள் கைமண் அளவு ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த மிகுதியாக, பந்தயம்னா போட்டி, புலவீர் புலவர்களே, கலை மடந்தை யாரை குறிக்குதுன்னு பாருங்க, கலைமகள் என பொருள்படும். இங்கு கூறப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். இந்த ஔவையார் வேற, சங்ககால ஔவையார் வேற. கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்கள் இவர் காலத்தில் வாழ்ந்ததாக கூறுவர். சங்ககால பிற்காலத்தில் வாழ்ந்த ஔவையார் காலத்துல கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் போன்ற புலவர்கள் வாழ்ந்ததாக கூறுவர். இதுல நூல் குறிப்பு பாருங்க. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு. இதனை ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தார். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. அந்த தனிப்பாடல் திரட்ட தொகுக்க சொன்னவர் வந்து ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி. அதை தமிழகம் முழுவதும் தேடி தேடி சென்று தொகுத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சந்திரசேகர கவிராச பண்டிதராவார். தனிப்பாடல் திரட்டு இதை படிக்கிறதுனால என்ன பயன்? தனிப்பாடல்களை கற்பதனால் தமிழ் மொழியின் பெருமையையும் புலவர்களின் புலமையையும் சொல்லின்பம் பொருளின்பம் கற்பனை இன்பம் முதலியவற்றையும் நாம் பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் வரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. இதுல கல்விக்கு எல்லை இல்லைன்னு கற்றது கைமண் அளவு, எறும்பு தன் கையால் என்சான் இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து ஔவையார் ரிலேட்டடா இதுல வந்து உரைநடை சார்ந்த சில கேள்விகள். ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் என்ற வரியை கூறியவர் ஔவையார். ஆத்திச்சூடி இயற்றியவர் ஔவையார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என கூறியவர் ஔவையார். பாடுபட்டு தேடிய புன பணத்தை புதைத்து வைக்காதீர், இது யாருடைய அறிவுரைன்னு பாத்தீங்கன்னா ஔவையார் அறி அறிவுரை. அணுவை துளைத்து என திருக்குறளை போற்றியவர் ஔவையார். இளமையில் கல் என்றவர் ஔவையார். மதுரையில் உள்ள தமிழ்ச் சங்கத்தில் யாருடைய வெண்கல சிலைகள் உள்ளன? தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் போன்றோர் வெண்கல சிலைகள் உள்ளன. இது வந்து ஒரு முக்கியமான மேற்கோள்களா இருக்கிறதுனால எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? இது இப்ப அடிக்கடி கேட்கிறாங்க. இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் இயற்றிய கொன்றைவேந்தனில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது பாருங்க, நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமணி பெரும நீயே, இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் யார்? இது எய்த்து அறிவுசால் ஔவையார்ல நெல்லிக்கனி தீங்கினது அந்த மூணு வரி தான் இருக்கும். அதற்கு மேற்பட்ட வரியில தான் இது வரும். அதாவது சிவபெருமானுக்கு சமமா வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அதிகமான போற்றி பாடியிருப்பாங்க ஔவையார். அதை யார் பாடப்பெற்ற மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமான் நெடுமான் அஞ்சியாவார். அடுத்தது பொருத்துக. மதியாதார் முற்றம் என்ன வேண்டும்? மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிபிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பனும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். இது ஒரு முக்கியமான இதா, இதை நோட் பண்ணி வைங்க. மதியாதார் முற்றம் மிதியாதே, உபசரிக்காதார் மனையில் உண்ணாதே, குடிபிறந்தார் தம்மோடு கூடுவது, கோடான கோடி கொடுப்பனும் சொன்ன சொல் தவறாதே. இதுதான் வந்து இதனுடைய பொருளாக உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல். இதுல வெற்றி வேட்கை, நன்னெறி, அருங்கலச்செப்பு, நம்ம இப்ப பார்த்தீங்களா நாணக்குரல் அப்படிங்கிறது ஔவையாரால் இயற்றப்பட்டது. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் பார்த்ததுதான் மூதுரை என்பது சரியான ஒன்று. தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவை பிராட்டியார். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே என்றவர் யாருன்னு பாருங்க, ஔவையார் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் eighth new book, sixth new book, அதே மாதிரி twelfth new book, seventh old book, sixth old புக்கில் பார்த்தோம். அதே மாதிரி கூடுதல் தகவல்களாக பார்த்தோம். அதில் அதாவது உங்களுக்கு அந்த ஆத்திச்சூடி காரண பெயர், கொன்றைவேந்தன் காரண பெயர், மூதுரை, நல்வழி இதெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.